உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, வருடப்பிறப்பு 2026, இந்த புது வருடத்துக்குண்டான பலன்களை பேசவிருக்கிறோம். அதுவுமே dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும். இந்த புது வருஷம் ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் இந்த புது வருஷம் பிறக்குது. அதுவுமே சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில். அது போக வியாழக்கிழமை நாளில் இந்த புது வருடம் ஆரம்பிக்குது, குருவுடைய நாளில். அது போக சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் நம்பர் 1, அந்த ஆதிக்கத்தில் தான் இந்த வருடம் இயங்க போகிறது. அப்போ சந்திரன், சூரியன், குரு இவர்களால் இந்த வருடம் இயங்க போகிறது. அப்போ அந்த குரு பகவான் அப்படிங்கிறவங்க பணம், ஆன்மீகம், பெரும் பணம், பேர், புகழ், இதில் பார்த்தீங்கன்னா நல்லதை செய்கிறவர் குரு பகவான். அது போக இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது மேசத்திலிருந்து எண்ணி வந்தால் 5ஆம் இடம். இப்போ அந்த 5ஆம் இடம் என்பது என்ன? பேர், புகழ், அரசு, அரசியல், அவங்க திறமைக்குண்டான வாய்ப்புகள், குழந்தை பாக்கியம், இது எல்லா விதமான விஷயத்துக்கும் அந்த சூரிய பகவானுடைய அந்த ஒளி நம்மளுக்கு கிடைக்கணும். அதுவும் இந்த வருஷம் கிடைச்சிருக்குது. அது போக சந்திர பகவான். சந்திர பகவான் யாரு? நீர், அது போக கற்பனை சக்தி, அது போக உயர்ந்த படிப்பு, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு சந்திர பகவான். அவருடைய அனுகிரகமும் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த வருஷம் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ dhanusu rasi. அப்போ அந்த dhanusu ராசிக்கு 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறார். அப்போ அந்த 6ஆம் இடத்துல 8க்குரிய கிரகம் 6ல மறைஞ்சு உச்சம் பெற்று அந்த dhanusu ராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்கிறார்.
அப்போ அந்த உச்சம் பெற்ற சந்திர பகவானால் அவங்களுடைய தாய் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு தாய்க்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். அந்த தாய்கோட மனஸ்தாபங்கள், மனசங்கடங்கள் இருந்தாலும் அது எல்லாமே கிளியர் ஆகும். அது போக கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கலை, இலக்கியம், இப்போது ஒரு படம் எடுக்கிறாங்க, தயாரிப்பாளராக இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு டைரக்டராக இருக்கிறாங்க, ஒரு கேமராமேனாக இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிப்பு டிஎன்பிஎஸ்சி அது சம்மந்தப்பட்ட படிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதுபோக ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, இந்த படிப்பு துறையில் கண்டிப்பாக தனுசு ராசியில் பிறந்தவங்க நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு அட்டகாசமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம். அப்போ அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது தனுசு ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதி அந்த சூரியன். அப்போ அந்த சூரியனுடைய அனுகிரகத்தோடு தான் இந்த வருஷம் பிறந்ததுல கண்டிப்பாக அந்த 9ஆம் இடத்து அதிபதி பாக்யாதிபதி அவருடைய அனுகிரகம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து இதுவரைக்கும் தடைபட்டு சில குழப்பங்களுக்கு ஆளாகி மன நிம்மதி கட்டு, ஒரு படிப்புலையும் நிம்மதி கட்டுச்சு, செய்யக்கூடிய தொழிலையும் நிம்மதி கட்டுச்சு, செஞ்சுட்டு இருக்கிற வியாபாரத்திலையும் பிஸ்னஸ்லையுமே குழப்பங்கள் நடந்துச்சு. இது போக கடன்பட்டு கொடுத்த கடனை, அதாவது வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில தனுசு ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த கடனை நான் கட்டுவேனா, இதிலிருந்து நான் மீண்டு வந்துருவேனா அப்படிங்கிற குழப்பத்தோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியமும் அந்த தன்னம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம், அந்த பாக்கியாதிபதி இவர்களை விட்டு விடுமா அப்படின்னா கண்டிப்பாக விடாது. தனுசு ராசிக்காரங்களே, நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல அந்தஸ்துக்கு ஒரு பிடிப்புள்ள மனிதனாக எல்லாரும் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு, வளரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் நல்லா இருக்குது. அது போக இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி ஆகுது. ஆனால் அந்த மே மாதம் முழுவதும் இன்னிலிருந்து எடுத்துட்டா அந்த மே மாதம் வரைக்கும் குருவுடைய பார்வை தனுசு ராசியில் பதியுது.
அப்போ அந்த 7ஆம் பார்வையால் தனுசு ராசிக்காரங்கள் நல்ல தெம்பு, நல்ல தைரியம், நல்ல உற்சாகம், என்னால் முடியும், நான் எதையுமே சாதிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பலம் அவங்களுடைய சுற்று வட்டாரத்தால் கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த பீரியடில் இப்போ உங்களுடைய சகோதர ஸ்தானம், அண்ணன் தம்பிகள், உங்கள் கூட பிறந்தவங்க, இவங்களை நம்பி எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இறங்கி செய்யாமல் இருப்பது நல்ல விஷயம். எதையுமே அப்படி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பியினால் நல்ல அனுகிரகம் இருக்குதுன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து. அது போக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 14லிருந்து அக்டோபர் 14லிருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் சேஞ்ச் ஆகிறார், 8ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ அந்த 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த கடகத்திலிருந்து அந்த குரு பகவான் ஆகப்பட்டது அக்டோபர் 14லிருந்து டிசம்பர் வரைக்கும் சேஞ்ச் ஆகிறார். அப்போ அந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானால் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மறு வாழ்க்கை தான். அப்போ அந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு என்ன செய்யும்? கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் சம்பாதிக்கலாம், வெளிநாட்டில் போய் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம்ங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஆனால் இந்த பீரியடில் பணம் கொடுக்கல் வாங்கல் இதை வச்சுக்கக்கூடாது. அப்போ அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா பேர் கெடும். அது போக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பிரம்மாண்டமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த ராகுவால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் அதே சமயத்திலையுமே தேவைக்கு அதிகமான ஆசைகளை கொடுத்து அந்த ஆசைகளில் உங்களை விளைவிக்கும். அப்போ இதனால் பேர் கெடக்கூடிய அளவுக்கோ, பல வருஷம் சம்பாதித்த அந்த பேர் கெட்டு போகக்கூடிய அளவுக்கோ இந்த 8ஆம் இடத்துல குரு இருப்பதும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் நடந்துக்கிறது நல்ல விஷயம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவானும் இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த கேது பகவான் வந்து யாருடைய வீட்டில் இருக்கிறாங்க? சூரிய பகவான் வீட்டில். அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் இந்த வருஷம் இயங்கிறதுனால கண்டிப்பாக இந்த கேது பகவானும் நல்லது செய்வார். அப்போ அப்பா கூட பேசக்கூடிய பேச்சு, அப்பா கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நடைமுறை, அப்பா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எதிர்பார்க்குறீங்க, ஒரு பிஸ்னஸுக்கு பணமோ இல்லை ஏதாவது நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அம்மாவுடைய அனுகிரகமே ரொம்ப நல்லா இருக்குது. அது போக சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஏப்ரல் 19லிருந்து ஒரு மாத காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆகட்டும் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துக்கு வர்றதுனால மனைவி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே சமயத்தில் மனைவியால் சில குழப்பங்கள், சில மனஸ்தாபங்கள், சில ஏமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த பீரியடில் மட்டும்தான். அந்த ஏப்ரல் 19லேருந்து ஒரு மாத காலங்கள் அந்த பீரியடில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே சமயத்தில் மனைவிக்குமே அவங்க வந்து வெளியில் போகிறாங்க வர்றாங்க, ஒரு பிஸ்னஸ், ஒரு வேலை, ஒரு பக்கம் பணம் கொடுக்கல் வாங்கல், இதிலெல்லாம் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த குரு 8ஆம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மகா பிரித்தியங்க தேவி அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோக இந்த ஏழைகளுக்கு, ஏழை விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது தானம் கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா இந்த வெள்ளை உளுந்து அதையும் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.